A M N T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய தமிழ் புத்தாண்டோட சிறப்பு நிகழ்ச்சி தான் விஸ்வாச வருஷம். இந்த ஆண்டு ஒவ்வொரு மாசத்திலும் பிறந்தவங்களுக்கு எப்படி பலன் இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் எடுத்தவுடனே நம்ம பார்க்க போகிறது சித்திரை மாசத்துக்கு உண்டான பலன்கள். அதாவது சித்திரை மாசத்துல பார்த்தீங்கன்னா சிறப்பு என்னன்னா வருட பலன்கள் தான். மொத்த பிரபவல தொடங்கி அட்சய வரைக்கும் ஒரு அறுபது ஆண்டுகள். இந்த அறுபது ஆண்டுகள்ல இப்போ நம்ம பார்க்க போகிறது விஸ்வாச வருஷம் சொல்லக்கூடிய ஆண்டு தான். இந்த ஆண்டுல சிறப்பு என்ன? அதாவது ஆண்டு பயிற்சி சிறப்பா இருக்குமா, அல்லது குரு பயிற்சி சிறப்பா இருக்குமா, சனி பகவான் பயிற்சி சிறப்பா இருக்குமா, ராகுகேது பயிற்சி சிறப்பா இருக்குமா அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அதாவது பயிற்சிகள் அப்படின்றது காலப்போக்கில் தான் வந்ததே இது வந்திருக்கு. ஆனால் இதற்கு முன்னாடி தமிழ் வருடங்கள் பிறப்பு மட்டும் தான் எல்லாருமே நம்ம அறிஞ்ச ஒரு தகவல். இது புதுசாக இப்போ ஜோதிடர்களால குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சி நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு கிரக பயிற்சிகளை பலன்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் நாள் மாறலாம், நட்சத்திரம் மாறலாம், திதி மாறலாம், யோகம் மாறலாம், கரணம் மாறலாம். ஆனால் மாறாதது என்னன்னா சித்திரை மாசத்துல வருடப்பிறப்பு அப்படின்றது மாறாது. ஏன்னா நமக்கெல்லாம் தரக்கூடிய சூரிய பகவான், கண்ணுக்கு தெரிஞ்ச கடவுள் சூரிய பகவான் ஒருவர் தான். அவரோட ஒளி எப்படி ஒன்னா இருக்கோ அதே மாதிரி பிற ஆண்டு பலன்கள்ல ஒரே ஒரு பலன் சித்திரை மாச பலன் மட்டும்தான் மிக சிறப்பா இருக்கும். அது சித்திரை மாசம் பிறந்தவங்களுடைய பலன்களை இப்ப நம்ம பார்க்கலாம். சித்திரை மாசத்துல பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் பன்னிரெண்டு ராசி, இருபத்தேழு நட்சத்திரம், ஒன்பது நவநாயர்கள். இவங்களை வச்சுதான் ஒவ்வொரு நிகழ்வுகளும் நமக்கு கிரகத்து மூலியமா நம்ம அறிஞ்சு அது பிரகாரம் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா இதுவே வந்து குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சி இப்படின்னு பாக்குறப்போ அதுல நமக்கு பலன்கள் கிடைக்கிறது அதிகமா இருக்குன்னு கேட்டா காலப்போக்கில் அது ரொம்ப குறைவாக தான் இருக்கு. அது சாத்தியமா அப்படின்னு ஆய்வெடுத்து பார்த்தோம் அப்படின்னா அது சாத்தியங்கள் இல்லை. அப்போ இதுல என்ன மாற்றம் நமக்குள்ள வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரகங்களும் அவங்களுடைய குணங்களும் எப்போதுமே நிரந்தரமா தான் நமக்கு இருக்கு. நம்ம தான் நம்மளோட தேவைகளுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் மாறி மாறி செஞ்சு பலன்கள் குறைவா இருக்கு. அப்ப அந்த பலன்கள் குறைவா இருக்கிறப்ப நம்ம என்ன பண்றோம்னா ஒரு ஜோதிடரை போய் அணுகிறோம். அணுகிறப்போ தெய்வ வழிபாடு அப்படின்ற முறையில போறோம். அப்ப அந்த தெய்வ வழிபாடு முறையில செய்யறப்போ நமக்கு பலன்கள் ஜாஸ்தியா கிடைக்குதா அப்படின்னு கேட்டா அதுவும் ஆய்வுல கம்மியா தான் இருக்கு. அப்ப நம்ம என்ன செஞ்சா இதுல இருந்து நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்னா நல்லா பார்த்துக்கங்க, எந்த ஒரு விஷய நிகழ்வுகளுமே இப்ப நமக்கு கிடையவே கிடையாது. இதெல்லாம் முன்னோர்கள், சித்தர்கள், ரிஷிகள், ஞானிகள் இவங்கெல்லாம் உருவாக்கப்பட்ட ஒரு விஷயங்கள் தான் இந்த ஜோதிடம். ஜோதிடம் அப்படின்றது என்ன, அதே மாதிரி இந்த சித்திர மாதத்தோட பங்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜோதிடம்னா ஜோதி இருக்கும் இடம் ஜோதிடம். அந்த விஷயத்தை நம்ம தெளிவா ஆய்வு பண்ணி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்த கரெக்டா நம்ம செய்யக்கூடிய செயல்களை செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கையில எப்போதுமே வெற்றி நிச்சயம் உண்டு. அடுத்து இந்த சித்திரை மாசத்துல பதினஞ்சு திதியில வளர்பிறையா இருந்தாலும் சரி தேய்பிறையா இருந்தாலும் சரி இதுல பிறந்தவங்களுக்கு எப்படி நமக்கு பலன்கள் இருக்கு, நம்ம என்ன செய்யாம இருந்தா போதும். அதாவது நம்ம அதை எனக்கு கிடைக்கிறதுக்காக நான் அதை பண்றேன் இதை பண்றேன்னு எதுவுமே வேணாம். இந்த விஷயத்தை நான் செய்யாம இருந்தனால எனக்கு ஆட்டோமேட்டிக்கா பாக்கியங்கள் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் நல்லா எல்லாருமே ஒண்ணு நீங்க நல்லா அறிஞ்சு ஒரு விஷயத்த செய்யுங்க.
ஒரு பொருள் நமக்கு கிடைக்குது அப்படின்னா அது எதற்கு கிடைக்குது அப்படின்னா, முன்பொரு காலத்துல ஏதோ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் வரம் இருந்து கேட்டதுனாலதான் அது ஃபர்ஸ்ட் நமக்கு கிடைக்கும் இல்லைங்களா? இப்ப சில பேர் குழந்தை இல்லாத அம்மா அப்பா கேட்டு வரம் இருந்து கிடைக்கும். அதே மாதிரிதான் நம்மளோட மனித பிறவே வரத்தினால கிடைச்ச ஒரு விஷயங்கள் தான். இந்த மனிதனுடைய பிறப்பே நம்ம பொக்கிஷமா பயன்படுத்திட்டோம்னா நமக்கு நல்லா இருக்கும். இப்போ பிரதமை திதியில பிறந்தவங்களுக்கு ம துலாமும் மகரமும் திதி சூன்ய ராசிகளா வரும். அப்போ இந்த துலாத்துல பிறந்தவங்களோட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சித்திரை, சுவாதி, விசாகம். அப்போ இந்த நட்சத்திரம் இது துலா ராசிக்கு. அடுத்தது மகர ராசியில பிறந்தவங்க அப்படின்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம். மொத்தம் ஆறு நட்சத்திரம் எடுத்திருக்கேன், ரெண்டு ராசி எடுத்திருக்கேன். இது வந்து பிரதமை திதியில பிறந்தவங்க தான். அப்போ இதுல உங்களுக்கு எதனால பாதிப்பு வரும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே உங்களுடைய மனைவி கிட்ட நல்லா அன்பா இருக்கணும். அந்த மனைவியை நல்லா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழில் ஆட்டோமேட்டிக்கா சிறப்பா வந்துடும். அதாவது துலா ராசியில ரெண்டு நட்சத்திரத்துல வந்து இறந்தவங்களுடைய நட்சத்திரம் அடைப்புன்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து திண்ணைன்னு சொல்லுவாங்க. அது ஒண்ணு சித்திரையும் வர்றாங்க, இன்னொன்னு விசாகமும் வர்றாங்க. அப்போ இந்த ரெண்டு நட்சத்திரத்துல பிறந்தவங்க உங்க முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை தெளிவா செஞ்சாலே போதும். ரெண்டாவது, இறந்த அன்னைக்கு உங்களுடைய வீட்டுல ஏதேனும் சின்ன தவறுகள், அது வாய் வார்த்தைகளால மனசு வேதனைப்படக்கூடிய நிகழ்வுகளா இருக்கலாம், அல்லது செய்ய வேண்டிய காரியத்தை மாத்தி செஞ்சிருக்கலாம், அல்லது அந்த ரெண்டு மாதங்களும் நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு பண்ணாம எல்லாரும் ஒரே நாளத்துல அறுபது நாள் அவங்களுக்கு சரியில்லை அப்படின்னா அந்த அறுபது நாளைக்கு உண்டான விஷயத்தை என்ன பண்றீங்கன்னா ஒரே நாள்ல இப்ப ஜோதிடர்கிட்ட போய் கேட்குறீங்க, எனக்கு வேலை இருக்கு, என்னால போக முடியல, நான் வெளியூர் இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறீங்க. அப்போ அந்த ஜோதிடர் என்ன பண்றாரு, சரி அறுபது சூடத்தையும் ஒரே இதாக பொருத்தி வச்சு சாமி கும்பிட்டு நீங்க செய்ய வேண்டிய சடங்குகளை செஞ்சுட்டு போங்கன்னு சொல்றாங்க. அதனுடைய பலன் தான் நமக்கு பின்னாடி பாதிக்கும். இப்ப இது வந்து முதல்ல அவர் பிரதிபலிக்கிறாரு. ரெண்டே மாசம் மட்டும் நீங்க ரெண்டு மாசம் கரெக்டா முறையான வழிபாடு இருந்தீங்கன்னா உங்களை நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. நம்ம என்ன பண்றோம், காலப்போக்கில் விட்டுட்டு போறோம். அப்புறம் அவர் அவரே எங்க போறாரு, மகரத்துக்கு வர்றாரு. இப்ப மகரத்துல வரப்ப அவரு பாருங்க அங்கேயும் மாறுறாரு. உத்திராடம், திருவோணம், அவிட்டம். அந்த உத்திராடத்துல ரெண்டு மாசத்தையும் அங்கேயும் நம்ம சரிவர பண்ணல, விட்டுட்டோம், ஒண்ணுமே பண்ணாது அப்படின்னு நினைச்சிட்டா அடுத்தது வராரு அவிட்டத்துல ஆறு மாசத்துக்கு அடைப்பு கொடுத்துடுறாரு. புரியுதுங்களா? இந்த ஆறு மாசம் அடைப்பு தான் இறந்தவங்களோடது மேல மோட்சத்துக்கும் போகாம கீழே பூலோகத்துக்கும் போகாம நடு மத்தியில இருக்கும். அப்போ இந்த சம்பந்தம், இந்த குழந்தை பிறந்த சம்பந்தப்பட்டமான உறவுகள் அனைத்துமே மன வேதனைப்பட்டு தான் இருப்பாங்க. அதனால நீங்க இந்த திதியில பிறந்திருந்தாலும் சரி, அல்லது இந்த திதியில யாராவது இந்த நட்சத்திரம் இதுல இறந்திருந்தாலும் சரி, அவங்களுக்கு செய்ய வேண்டிய தார்மீக கடமைகளை கரெக்டா நிறைய செஞ்சீங்கனாலே போதும். புதுசா நீங்க எதுவுமே பண்ண வேண்டாம். இப்போ நம்ம இது பண்ணிட்டோம், எங்க போய் இதுக்கு வந்து நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா கும்பகோணத்துல மங்களாம்பிகை கோவில் இருக்கு. அங்க போய் அம்பாளுக்கு வந்து அபிஷேகத்துக்கு நெய் வாங்கி கொடுங்க. அந்த நெய் வாங்கி கொடுத்தீங்கன்னா நம்ம செஞ்ச நம்ம தவறுகள் தவறாக செஞ்சிருப்போம் இல்லைங்களா, அதெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, நோய் அது உடல் நலத்துல தான் வரணுன்றது கிடையாது, மனநோயா கூட இருக்கலாம். நம்ம மனதால ஒரு விஷயத்த சரியா செய்யலனாலே அதுதான் நோய். சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது துதியை திதி. இது வந்து தனுசு மீனம் இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த திதி தான் வரும். அப்ப தனுசுல பாத்தீங்கன்னா மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். மீனத்துல பாத்தீங்கன்னா பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. அப்போ இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்படி இருந்தா நமக்கு சிறப்பு அப்படின்னா, உத்திராட நட்சத்திரத்துல ரெண்டு மாசம். ஏன்னா போன தடவை தொடர்ச்சி பிரதமையோட தொடர்ச்சி தான் அடுத்து இதுல வருது. சரிங்களா? அப்போ அதுல ரெண்டே மாசம் தான். அடுத்து மூல நட்சத்திரம் பூராட நட்சத்திரத்துக்கு இதுல வந்து இறந்தவங்களோட திதியில கர்ம காரியங்களை எதுவுமே பங்கு எடுத்துக்கல. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தனு மீன ராசிக்கு போறோம். அந்த மீன ராசியில பார்த்தீங்கன்னா மூணு நட்சத்திரங்களுமே அடைப்புக்கு உண்டான நட்சத்திரம். இது யாரை பாதிக்கும்னா தந்தையினுடைய தொழிலை பாதிக்கும், அல்லது ஜாதகருக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் எதுவுமே சரிவர கிடைக்கல. அது தொழிலா இருக்கலாம், திருமணமா இருக்கலாம், குழந்தைங்களா இருக்கலாம், அல்லது தேவைகள் பூர்த்தி பண்ணக்கூடிய சமூகத்துல ஒரு கிடைக்கக்கூடிய அங்கீகாரங்களா கூட இருக்கலாம். அப்ப இதை நீங்க கரெக்டா பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும். சக்கரை பொங்கல் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். உங்களோட ஆயுசுக்கு எந்த குற்றமும் வராது. அடுத்து நம்ம பார்க்க போறது திருதியை திதி, மகரம், சிம்மம். இப்ப சிம்மத்துல பார்த்தோம் அப்படின்னா மக நட்சத்திரம் இருக்கு, பூர நட்சத்திரம் இருக்கு, உத்திர நட்சத்திரம் இருக்கு. அடுத்து மகர ராசி, உத்திராடம், திருவோணம், அவிட்டம். அப்போ இந்த திதியில பிறந்தவங்களுக்கு அஞ்சாம் இடம் உங்களுடைய பூர்வ புண்ணியம், அதாவது உங்களுடைய தந்தை வழி உறவுகளை செய்ய வேண்டிய காரியங்களை நம்ம சரியா செய்யல அப்படின்றத அது பிரதிபலிக்குது. அப்போ உத்திர நட்சத்திரத்துக்கு மூணு மாசம் கொடுக்குறாங்க. அடுத்து மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா உத்திராடத்துக்கு கொடுக்குறாங்க. இது ரெண்டையும் நம்ம கரெக்டா பண்ணிட்டா நமக்கு ஜெயிச்சிடலாம். அதாவது இந்த திதியில பிறந்தவங்களுக்கு என்ன பொருள் கொடுத்தா நமக்கு அது நிவர்த்தி ஆகும்னா அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்க. அப்போ துக்க காரியத்துல நம்ம செய்ய வேண்டிய நம்ம செய்ய செய்ய வேண்டிய செயல்களை செய்யாம விட்டுருப்போம் இல்லைங்களா, அதெல்லாம் நிவர்த்தியாகி நமக்கு நல்லது நடக்கும். அடுத்து நம்ம பார்க்க போறது திருதியை திதி. இந்த திதியில பிறந்தவங்களுக்கு இங்க பாத்தீங்கன்னா கும்பம், ரிஷபம் வரும். அப்போ ரிஷபத்துல என்ன நட்சத்திரம் இருக்குன்னா கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம். அடுத்தது கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி. அப்போ இந்த ரிஷபத்துல பாத்தீங்கன்னா தன்னுடைய குடும்பத்துக்குள்ள ஒண்ணு நம்ம வார்த்தைகளால யாராவது காயப்படுத்திருப்போம், இல்லைன்னா ஒரு செயலை செய்யறேன்னு சொல்லிட்டு செய்யாம விட்டுருப்போம். அதனுடைய நிகழ்வுகள் தான் நமக்கு இதுல போராட்டங்களை கொடுக்குது. அப்போ கிருத்திகையில பாத்தீங்கன்னா மூணு மாசம் வரும், ரோகிணிக்கு பாத்தீங்கன்னா ஆறு மாசம் வரும், மிருகசீரத்துக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு மாசம். இதுல மூணு நட்சத்திரமே நமக்கு ஒரு கர்மா கர்ம காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு நட்சத்திரம். அப்போ இதுல ரொம்ப ரொம்ப நம்ம கவனமா இருந்தா மட்டும்தான் நமக்கு அடுத்த விஷயங்கள் கரெக்டா இருக்கும். அதுக்கு அடுத்த தொடர்ச்சியில பாத்தீங்கன்னா கும்பத்துல வராரு, அவிட்டத்துல வராரு, சதயத்துல வராரு, பூரட்டாதியில வராரு. இந்த அவிட்டத்துல இருந்து எடுத்துக்கிட்டாலே ஆறு மாசத்துக்கு அடைப்பு. அப்ப நம்ம ஆறு மாசமுமே ரொம்ப ஜாக்கிரதையா புதிய விஷயங்கள் செய்யறதுல இருந்து கவனமா இருந்தாலே போதுமானது, உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். இதுக்கு என்ன பொருள் கொடுத்தா தீர்வு கிடைக்கும் அப்படின்னா பழம் வாங்கி கொடுங்க. நம்மளுடைய அறிவு வளர்ச்சி வரும். ஏன்னா நம்ம அறியாமையினால செய்யக்கூடிய செயல்கள் தான் நமக்கு இன்னைக்கு பாதிப்பு கொடுக்கறது. அப்ப பழம் கொடுத்தோம்னா நமக்கு நல்லா அறிவு இருந்துட்டா நம்ம எந்த காரியத்தையுமே கரெக்டா செய்வோம். அடுத்து பஞ்சமி திதியில பிறந்திருக்காங்க. இந்த பஞ்சமி திதியில பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா என்ன ராசி வரும்னா மிதுனம், கன்னி. இந்த மிதுனத்துல பார்த்தோம்னா மிருகசீட நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம். கன்னியில பார்த்தோம் அப்படின்னா உத்திர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம். அப்போ ஆல்ரெடி மிருகசீரத்துக்கு ஏற்கனவே ரெண்டு மாதங்கள் அடைப்புள்ள ஒரு நட்சத்திரம், திருவாதிரையில கிடையவே கிடையாது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா புனர்பூசம். இந்த புனர்பூசத்துக்கு மூணு மாதங்கள் இருக்கு. அப்படியே வந்தோம்னா கன்னி ராசி, அதுல வந்தீங்கன்னா உத்திரத்துக்கு இருக்கு, அஸ்தத்துக்கு கிடையாது, சித்திரை நட்சத்திரம். அப்போ இதுல வந்து மேக்சிமம் உங்களுடைய தாய்வழி சம்பந்தப்பட்டமான உறவுகளையும் தாய்மாமன் சம்பந்தப்பட்டமான உறவுகளையும் ஏதேனும் தவறுகள் செஞ்சிருந்தா மட்டும்தான் நமக்கு இது திதியா வரும். சரிங்களா? அதை ரெண்டையும் கரெக்டா பிடிச்சிக்கிட்டீங்கனாலே போதுமானது. அடுத்து கன்னியில பார்த்தீங்கன்னா ஒண்ணு பூர்வ புண்ணிய சொத்து அல்லது பூர்வ புண்ணியத்துல உள்ள உறவுகள்ல பகை அல்லது குலதெய்வத்துல செய்ய வேண்டிய தார்மீக கடமைகளை சரியாம செஞ்சதுடைய விளைவு தான் நமக்கு பாதிப்பு. நம்மளால என்ன முடியுமோ அந்த பட்சணம் செஞ்சு நீங்க வழிபாடு பண்ணுங்க. உடம்பு நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய விரக்தியான விஷயங்கள் எல்லாமே நிவர்த்தியாகும். அடுத்து நம்ம பார்க்க போறது சஷ்டி திதியில பிறந்தவங்களுக்கு மேசம், சிம்மம். இப்ப மேசத்துல பாத்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம். சிம்மத்துல பார்த்தோம்னா மகம், பூரம், உத்திரம். அப்போ மேசத்துலன்றப்போ நம்ம ஒரு விஷயம் செய்வோம், இது யாருக்குமே தெரியாது, நான் மட்டும்தான் செய்யறேன் அப்படின்னு ஏதான ஒரு தவறுகள், புரியுதுங்களா? மறைச்சு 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 ஒரு விஷயத்த செஞ்சதுடன் விளைவு தான் நமக்கு மேசத்துல திதி சூன்யமா வருது. அது மேக்சிமம் வந்து அந்த ஜாதகரே அவங்களுக்கு வச்சுக்கிட்ட ஒரு விஷயம். இப்ப எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா மேக்சிமம் இந்த இப்போ அதிகமா யாரும் சொல்றது கிடையாது. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் வந்து ஏதாவது ஒரு சின்ன குழந்தைங்க பொருள் கொடுத்தா மறைச்சு வச்சு மறைச்சு வச்சு சாப்பிடுவாங்க, புரியுதுங்களா? அதனுடைய விளைவு தான் இந்த குழந்தையும் அந்த கர்ப்பத்துல அந்த செயல்களை அப்படியே புரிஞ்சு வந்து வெளியில வந்து அதை செய்யறப்ப அது நமக்கு சூன்யமாகுது, புரியுதுங்களா? சிம்மம் அப்போ அஞ்சாம் இடம். அந்த அஞ்சாம் இடம் அப்படின்றது அவங்களுடைய மனசு. மனசுக்குள்ள எந்த விஷயத்தையும் கரெக்டா செய்யாம அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணி ஏமாத்தி செஞ்சதோட விளைவு தான் இந்த மாதிரி நமக்கு போராட்டங்கள் வரும். இதுல வந்து கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு. கிருத்திகைக்கு மூணு மாசம், உத்திரத்துக்கு மூணு மாசம். நீங்க என்ன பொருள் என்ன பொருள் கொடுத்தா நமக்கு இது கரெக்டா வரும், நம்ம எண்ணங்கள் வந்து கரெக்டா செயல்படலாம் அப்படின்னா தேன் வாங்கி கொடுங்க. தேன் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஞாபக சக்தி வரும். அப்போ நம்ம இனிமேட்டு அந்த தவறை நம்ம செய்யவே மாட்டோம். சப்தமி திதியில பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடகராசியும் தனுசு ராசியும் தான் சூன்யமா வரும். அப்போ இதுல நம்ம என்ன பண்ணியிருந்தா நமக்கு இந்த திதி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு செய்ய வேண்டிய தார்மீக கடமைகளை அல்லது கன்னி பெண்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யாம இருக்கிறது, அல்லது உங்க இதுல அந்த கன்னி பெண்கள் வந்து ஏதேனும் துர்மரண முறையில இறந்திருந்தா நமக்கு இந்த திதி வந்து சூன்யமா வரும். கடகத்துல பார்த்தோம் அப்படின்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம். அப்போ புனர்பூசம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு தவறுகள். ஒன்று, கர்ப்பத்துல குழந்தைய அழிச்சிருப்பாங்க, இல்லைன்னா குழந்தை பிறந்து ஏதேனும் ஒரு காரணத்தினால தவறி தண்ணியில விழுந்து இறந்திருக்கும், அல்லது ஏதோ ஒரு வாரத்துல விபரீதமா அது இறந்திருக்கும். அது அடுத்து பார்த்தோன்னா பூசத்துக்கு கிடையாது, ஆயில்யம் இல்லை. தனுசு ராசியில பார்க்கிறப்போ மூலம், பூராடம், உத்திராடம். இதுல உத்திராடத்துக்கு மட்டும் மூணு மாசம் வரும். இதற்கு நம்ம என்ன தீர்வு, அம்பாளுக்கு என்ன பண்ணா நல்லா இருக்கும்னா, இளநீர் வாங்கி கொண்டு போய் அபிஷேகத்துக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய மனதுல இருக்கக்கூடிய குறைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பு. அடுத்து நம்ம பார்க்க போறது அஷ்டமி திதி. இந்த திதி வந்து மிதுனம், கன்னி. அப்போ இதுல என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிரிங்களுக்கு செய்ய எதிரிங்கனால ஒரு விஷயத்தை முறை தவறி செய்ய வேண்டிய, எதிரி அழிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம செய்யக்கூடாத செயலுடைய செஞ்சதுடன் விளைவு தான் நமக்கு இந்த மாதிரி அஷ்டமி திதியில வரும். அப்போ இதுல பார்த்தீங்கன்னா மிருகசீடம் வரும், திருவாதிரை, புனர்பூசம், அடுத்து உத்திரம், அஸ்தம், சித்திரை. இந்த திதியில பிறந்தவங்க நம்ம எதிரிலேருந்து எதிர்த்து நின்று ஜெயிச்சு மேன்மையான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா பன்னீர் வாங்கி அம்பாளுக்கு அபிஷேகத்து கொடுத்தீங்கன்னா நம்ம செஞ்ச பாவங்கள் அனைத்தையும் விமர்சனமாகும். அடுத்து நம்ம பார்க்க போறது நவமி திதியில பிறந்தவங்களுக்கு இது சிம்மமும் விருச்சகமும் திதி சூன்யமா வரும். இது வந்து தந்தை வந்து மகனுக்கு செய்ய வேண்டிய தார்மீக கடமைகளை செய்யாம விட்டிருக்கிறதுடைய விளைவு தான் இந்த திதி வந்து நமக்கு சூன்யமா வரும். அப்ப சிம்மத்துல பார்த்தீங்கன்னா மகம், பூரம், உத்திரம். இந்த உத்திரத்துக்கு மூணு மாசம் அடைப்பு இருக்கு. விருச்சகம் பார்த்தீங்கன்னா விசாகம், அனுஷம், கேட்டை. இந்த விச விருச்சகத்துல பார்த்தோம் அப்படின்னா விசாகத்துக்கு மட்டும் அடைப்பு வரும். இதற்கு தீர்வு அப்படின்னு பார்த்தா, அதாவது நம்மளால என்ன முடியுமோ அன்னம் செஞ்சு அதை வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா, அன்னம் செஞ்சு வழிபாடு பண்ணி அதை மக்களுக்கு தானமாக கொடுத்தாலும் போதும். அப்படி இல்லை அப்படின்னா அன்னாபிஷேகம் நடக்கக்கூடிய அன்னைக்கு நீங்க அதற்கு தேவையான பொருளை வாங்கி கொடுத்தாலே போதுமானம். நமக்கு தந்தைக்கு செய்ய வேண்டிய தார்மீக கடமையிலேருந்து நிவர்த்தியாகி மேன்மையான வாழ்க்கை. அடுத்து பார்த்தோம்னா தசமி திதி, இவங்களுக்கும் சிம்மமும் விருச்சகம் தான் வரும். இது உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது தான் இருந்து கை நீட்டுவதற்கு பதிலாக தன் மகன் மகள் இருந்து கை நீட்டுகின்ற அபாக்கியத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் மட்டும்தான் இந்த திதியில குழந்தை பிறப்பாங்க. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா தந்தைக்கு செய்ய வேண்டிய தார்மீக கடமைகளை மகன் செய்யாம விட்டுருப்பாங்க. அடுத்தவங்க செய்யறாங்க இல்லையா, அதனுடைய செயல்கள் தான் இந்த திதி சூன்யமா வரும். அப்போ இதற்கு நம்ம என்ன அபிஷேகம் பண்ணி நம்மளுடைய பிரச்சனையை தீர்க்கறதுக்கு அப்படின்னா நல்லெண்ணெய், அம்மா நல்லெண்ணெய் எண்ணெய் காப்பு செலுத்துறதுக்காக நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய கர்மா வினைகள் அத்தனையும் நிவர்த்தியாகும். அடுத்து ஏகாதசி திதி. ஏகாதசி திதியில பிறந்தவங்களுக்கு தனுசு மீனம் இதுதான் சூன்யமா வரும். தனுசுல பார்த்தோம்னா மூலம், பூராடம், உத்திராடம். மீனத்துல பார்த்தீங்கன்னா ஆறு நட்சத்திரங்கள் இருக்கு. இதுக்கு மிகப்பெரிய ஒரு, ஏன்னா ரெண்டு பேருமே குரு பகவானுடைய ஆட்சியா தான் வர்றாங்க. இதற்கு அரிசி மாவு வாங்கி கொடுத்தீங்கன்னா நம்மளுடைய செஞ்ச கர்மாவினைகள் முழுமையாக நீக்கப்படும். அடுத்து துவாதசி திதி, துலாம் மகரம். துலாத்துல பார்த்தோம் அப்படின்னா சித்திரை, சுவாதி, விசாகம். மகரத்துல பார்த்தோம் அப்படின்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம். துவாதசி திதியில பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா துலாமும் மகரமும் சூன்யமா வரும். துலாத்துல பார்த்தோம் அப்படின்னா சித்திரை, சுவாதி, விசாகம். மகரத்துல பார்த்தோம் அப்படின்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம். அப்போ இது வந்து ஆஹ் கணவன் மனைவிக்கு செஞ்சக்கூடிய ஒரு துரோகத்தினாலதான் இந்த திதியில வந்து குழந்தையா பிறப்பாங்க. அல்லது தொழில ஏதேனும் கலப்படம் பண்ணி ஒரு விஷயத்த செஞ்சு ஏமாற்றுறதோட விளைவு தான் இதுல ஒரு குழந்தை பிறக்கும். அப்ப இதற்கு தீர்வு அம்பாளுக்கு வந்து நல்ல நெய்யோட மணக்க மணக்க பாயசம் செஞ்சு வழிபாடு பண்ணா அந்த விஷ்ணுவோட அனுகிரகம் பட்டா நமக்கு மோட்சங்கள் கிடைக்கும். திரியோதசி திதியில பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரிஷபம் சிம்மம் திதி சூன்யமா வரும். இப்ப இதுல வந்து அந்த ரிஷபத்துல வந்து கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம். சிம்மத்துல பார்த்தோம் அப்படின்னா மகம், பூரம், உத்திரம். பிறருக்கு செஞ்ச தோஷம் அதுதான் பிரதோஷம், திரியோதசின்னு சொல்லுவாங்க. அப்போ இதுக்கு நீங்க இதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை அவள் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அம்பாளுடைய அனுகிரகம் கிடைச்சதுன்னா நமக்கு அந்த தோஷத்துல இருந்து நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்தது இது பிரதோஷம் அப்படின்றதுனாலையும் நந்தி பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் எண்ணெய் காப்பும் அபிஷேகத்துக்கான பாலும் வாங்கி கொடுத்தா அதிலிருந்து நம்ம முழுமையாக விடுபடக்கூடிய வாய்ப்பு நமக்கு நன்மைகள் பல உண்டு. அடுத்து சதுர்த்தசி திதியில பிறந்திருக்கோம். இந்த திதியில பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த நாலு கார்னருமே உங்களுக்கு திதி சூன்யமா வரும். மேக்சிமம் உங்களுடைய, அதாவது நீங்க சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக மற்றவங்களை வேதனைப்படுத்தி செஞ்ச ஒரு நிகழ்வுகளால வரக்கூடிய ஒரு குற்றங்கள் தான் இந்த திதி சூன்யமா வரும். அப்ப இதற்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நீங்க அந்த அம்பாள் கோவில்ல போய் அந்த கோவில்ல இருக்கக்கூடிய பிரகாரங்கள் இருக்கும் இல்லைங்களா, அந்த பிரகாரத்தெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி இருந்துட்டு அங்க இருக்கக்கூடிய தலை விரிச்ச மரத்துல ஒரு அரை மணி நேரமாவது உட்காந்து மன அமைதியா சாமி இறைவனை கும்பிட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அடுத்து பௌர்ணமி அமாவாசை. இந்த பௌர்ணமியில யார் பிறந்திருந்தாலும் அவங்களுக்கு நட்சத்திரங்கள் மாறி மாறி வரும். இதுக்கு மேக்சிமம் திதி சூன்யம் கிடையாது. அவங்க அவங்களுடைய குல தெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணிக்கிட்டீங்கன்னா ஜெயிச்சிடலாம். அடுத்து அமாவாசையில் திதியில பிறந்திருந்தோம் அப்படின்னா முன்னோர்களுடைய கர்மா வினை தான், அதுதான் நமக்கு பாதிக்கும். அப்போ இந்த அமாவாசையில் பிறந்திருக்கவங்க கம்பல்சரி ராமேஸ்வரம் சென்று அங்கே இருக்கக்கூடிய ராமநாத சுவாமிகளையும் பர்வர பர்வதவர்த்தினி தாயார் அவர்களையும் வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்களே உங்களுக்கு மோட்சங்கள் கிடைக்கும். இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா சித்திரை மாசத்துல பதினஞ்சு திதியில இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய பங்குகள் என்ன, அதனுடைய பலன்களை என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். அடுத்த பதிவுல பார்த்தீங்கன்னா இதை விட இன்னும் அற்புதமான தகவல்களை ஜோதிடம் மூலியமாகவும் ஆன்மீகம் மூலியமாகவும் ஏஎம்என் டிவி நேயர்களுக்கு வழங்குகிறேன். நன்றி, வணக்கம்.